Hi friends, சில சமயங்களில் நாம் எடுக்கும் முடிவுகள் நம்மை நமக்கு வேண்டிய இலக்கை நோக்கி கொண்டு செல்லாமல் தவறான பாதையில் இட்டு செல்லும். இது போன்ற சூழ்நிலைகளில் நாம் எதிர்கொள்ளும் சில அறிகுறிகள் என்ன, நாம் எப்படி இந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு வரலாம் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மிகுந்த அசௌகரியம் மற்றும் மன அழுத்தம். நீங்கள் தொடர்ந்து மன அழுத்தம் மற்றும் அசௌகரியத்தை உணர்ந்தால் அது நீங்கள் தவறான பாதையில் செல்கிறீர்கள் என்பதற்கான ஒரு தெளிவான அறிகுறியாக இருக்கலாம். உங்கள் வேலை, உறவுகள் அல்லது வாழ்க்கை முறை ஆகியவற்றில் நீங்கள் திருப்தி அடையவில்லை என்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். அடுத்ததான் உங்கள் மதிப்புகள் மற்றும் இலக்குகளுடன் பொருந்தாத செயல்கள். நீங்கள் உங்கள் மதிப்புகள் மற்றும் இலக்குகளுக்கு எதிராக செயல்பட தொடங்குவது நீங்கள் தவறான பாதையில் செல்கிறீர்கள் என்பதற்கான மற்றொரு அறிகுறியாகும். உதாரணமாக, நீங்கள் உண்மையாகவே நம்பும் விஷயங்களுக்கு எதிராக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் அது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு தெளிவான அறிகுறியாகும். அடுத்ததான் தொடர்ச்சியான தோல்விகள் மற்றும் தடைகள். நீங்கள் தொடர்ந்து தோல்விகளை எதிர்கொண்டு உங்கள் இலக்குகளை அடைய முடியாமல் இருந்தால் நீங்கள் தவறான பாதையில் செல்கிறீர்கள் என அர்த்தம். இருப்பினும் ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடமாக கருதப்பட வேண்டும். தோல்விகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்ததான் உங்கள் உறவுகளில் மாற்றங்கள். உங்களை சுற்றியுள்ளவர்கள் மற்றும் உறவுகளில் நீங்கள் எதிர்மறையான மாற்றங்களை உணரத் தொடங்கினால் அது நீங்கள் தவறான பாதையில் செல்கிறீர்கள் என்பதற்கான ஒரு அறிகுறியாகும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் உங்களை பற்றி கவலைப்படுவதாக தெரிந்தால் அவர்களின் கருத்துக்களை கவனமாக கேட்டு உங்கள் வாழ்க்கையில் தேவையான மாற்றங்களை செய்யுங்கள். அடுத்ததான் உங்களுக்கு பிடித்த விஷயங்களில் ஆர்வம் இழப்பு. நீங்கள் முன்பு விரும்பிய விஷயங்களில் ஆர்வம் இழந்துவிட்டால் அது நீங்கள் தவறான பாதையில் செல்கிறீர்கள் என்பதற்கான ஒரு அறிகுறியாகும். உங்கள் பொழுதுபோக்குகள் மற்றும் ஆர்வங்கள் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. எனவே உங்கள் ஆர்வங்களை மீண்டும் கண்டறிய முயற்சி செய்யுங்கள். அடுத்ததான் தொடர்ச்சியான சோர்வு மற்றும் உடல்நல பிரச்சனைகள். நீங்கள் தொடர்ந்து சோர்வாக உணர்ந்து உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொண்டால் அது நீங்கள் தவறான பாதையில் செல்கிறீர்கள் என்பதற்கான ஒரு அறிகுறியாகும். மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை ஆகியவை உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். எனவே உங்கள் உடல்நலத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். தவறான பாதையிலிருந்து மீள்வது எப்படி? உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவது பயமாக இருக்கலாம். ஆனால் பயத்தை எதிர்கொண்டு உங்கள் கனவுகளை நோக்கி செல்லுங்கள். புதிய திறமைகளை கற்றுக்கொள்வது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த உதவும். உங்களுக்கு தேவைப்படும் போது உதவி கேட்க பயப்பட வேண்டாம். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது ஒரு நிபுணர் ஆகியோரிடம் உதவி கேட்கலாம். எதிர்மறையான சிந்தனையை விட்டுவிட்டு நேர்மறையான சிந்தனையை மேற்கொள்ளுங்கள். உங்கள் மீது நீங்கள் முதலில் நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களால் எதையும் சாதிக்க முடியும் என நம்புங்கள். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். இந்த பயணத்தில் நாம் பல தடைகளை எதிர்கொள்ள நேரிடும். ஆனால் இந்த தடைகளை வென்று நம் இலக்கை அடைய முடியும். நீங்கள் தவறான பாதையில் செல்கிறோம் என்று உணர்ந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.